Hello friends, welcome to DK lifestyle. DK life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான டேஸ்டான ஜவ்வரிசி அல்வா தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஜவ்வரிசி மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு நம்ம ஈஸியாக வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஜவ்வரிசியில் அல்வாவா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டோன்னே சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த கப் அளவில் ஒரு கப் அளவு வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றி இதை வந்து 3 தடவை வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஜவ்வரிசி பொறுத்த வரைக்கும் இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதை வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நான் வந்து நல்லா 4 மணி நேரம் நல்லா ஊற போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இதை மூடி போட்டு மூடி ஒரு 4 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். 4 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஜவ்வரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போது நான் இதை ஒரு வேறு ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் நெய்ஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து 1.5 கப் அளவு வந்து சுகர் எடுத்துக்கலாம். அடிகனமான பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த சுகர் வந்து நல்லா வந்து கேரமல் ஆகட்டும், அது வரையும் வந்து நல்லா வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ சுகர் வந்து நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி வந்து கேரமல் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. முதல்ல வந்து கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கலருக்காக தான் நம்ம வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய ஜவ்வரிசி பேஸ்ட்டை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல வந்து கிண்டும் போது கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லா கிண்ட கிண்ட அந்த கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போது நான் 1/4 டீஸ்பூனுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு ஏன் சேர்க்குறோம்னா அப்போ தான் அந்த சுகரோட டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து கூட்டி கொடுக்கும். நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கைப்படாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போது நமக்கு தேவையான அளவு நெய் ஊற்றி நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து எனக்கு வந்து 1/4 கிளாஸ் வந்து நெய் தேவைப்பட்டுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்கிற நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இது செய்யறதுக்கு அதிகமான நேரமும் எடுக்காது. பட்டுன்னு நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க நெய்யெல்லாம் வந்து வெளியே வருது. அந்த அளவுக்கு வந்து நம்ம நெய்யை ஊற்றி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது நான் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பை வந்து வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஊற்றிருக்க நெய்யிலேயே வந்து அது வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அதாவது அந்த அல்வா வந்து சட்டியில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், சூப்பரான அல்வா வந்து ஜவ்வரிசி அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் எந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. நம்ம ஊற்றுற நெய் வந்து பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அல்வா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விட விட அது வந்து அல்வா வந்து சட்டியில் வந்து ஒட்டாமல் இந்த பக்குவத்துக்கு வரணும். பாருங்கள், நம்ம கிண்ட கிண்ட நம்ம ஊட்டுக்கிற நெய்யெல்லாம் வந்து வெளியே வந்துருச்சு. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்கள், இப்போ வந்து நான் வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி காமிக்கிறேன் எந்த மாதிரி உழுகுதுன்னு. பாருங்கள், சூப்பராக சுவையான அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. சவ்வரிசியில் வச்சு இப்படி ஒரு அல்வா கிண்ட முடியுமான்னு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக வந்து ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். டேஸ்ட்டும் செம சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், சுவையான ஜவ்வரிசி அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து உங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.